இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி நாலில் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் விகிதமுறு கோவைகளை எளிய வடிவில் சுருக்குக. நமக்கு நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த நாலு சப்டிவிஷனையும் எளிய வடிவத்தில், அதாவது சுருக்க சொல்லியிருக்காங்க. இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று இருக்குது, divide by x square plus x. இதை நம்ம சுருக்கணும், சரிங்களா? இப்போ சுருக்குங்கன்னா அதனுடைய சின்ன வடிவத்தை நம்ம மாற்றணும். அப்போது மேலே இருக்கிற தொகுதி, இப்போ தொகுதினும் பகுதினும், தொகுதி எந்த காரணி கொடுத்துருக்காங்க, பகுதி எந்த காரணி கொடுத்துருக்காங்க, இதை வச்சு ஃபார்முலா அப்ளை பண்ணி சுருக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், first subdivision x cube minus ஒன்று divide by x square plus x கொடுத்துருக்காங்களா? இப்போ கொடுத்துருக்கிறத நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ், சரிங்களா? இது எப்படி மாற்றலாம்னா, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, இது அப்படியே எடுத்து எழுதிப்போம் எக்ஸ் ஸ்கொயர்னு மைனஸ் இப்போ ஒன்று. இதை நம்ம ஒன்று ஸ்கொயர் எடுத்துக்கலாமா? ஒன்று ஸ்கொயர் பண்ணால் அதே ஒன்று தான் கிடைக்கும். இப்போ ஒன்று ஸ்கொயர் மாற்றி எடுத்துப்போம், டிவைட் பை. இப்போது இது மேலே இருக்கிறது நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ கீழே இப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ரெண்டுலேயும் காமன் என்ன இருக்குது? எக்ஸ் இருக்கா? எக்ஸை வெளியே எடுத்துகிட்டு உள்ளே என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் சாரி எக்ஸு ப்ளஸ்ஸு ஒன்று வருமா? X into x x square, x into ஒன்று எக்ஸு, சரிங்களா? இப்போ நமக்கு மேலே டேர்ம் பாருங்க எப்படி இருக்குது? A square minus b square மெத்தடில் இருக்கா? இப்போ இது எப்படி எழுதலாம்? A plus b into a minus பின்னு எழுதலாமா? இப்போ ஏக்கு பதில் எக்ஸ் இருக்குது, பிக்கு பதில் ஒன்று இருக்குது, மாற்றி எழுதுவோமா? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று divide by x into x plus ஒன்று. இப்போ பெருக்கில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் பண்ணுறதுலாம் பென்சிலை கொடுத்துக்கோங்க. மீதி என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று டிவைட் பை எக்ஸ், சரிங்களா? இதுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினொன்று எக்ஸு ப்ளஸ் பதினெட்டு divided by x square minus நாலு எக்ஸு ப்ளஸ் நாலு, சரிங்களா? இப்போ ரெண்டுமே நமக்கு காரணி மெத்தடில் கொடுத்துட்டாங்க. காரணிப்படுத்துவோமா? இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு பதினெட்டு பதினெட்டு, இப்போ அப்போது பதினெட்டு, இங்கே எனக்கு மைனஸ் பதினொன்று எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ நமக்கு என்ன பெருக்குனா பதினெட்டு ஒன்றும், கூட்டினாலும் கழிச்சாலும் பதினொன்று ஒன்றும், சரிங்களா? அப்போது ஒன்பது ரெண்டு போட்டுக்கலாமா? ஒன்பது ரெண்டையும் பெருக்குனா பதினெட்டு, இங்கே மைனஸ் பதினொன்று இருக்குது. அப்போது மைனஸ் ஒன்பது மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்பதையும் மைனஸ் ரெண்டையும் பெருக்கும்போது என்ன ஆகும்? மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு, மைனஸ் ஒன்பது மைனஸ் ரெண்டு, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் பதினொன்று. இங்கே எடுத்து எழுதிக்கலாமா? அப்போ என்ன வரும்? இங்கே எந்த நம்பரும் கிடையாது. அப்போ நம்ம எதை கொண்டு இங்கே வகுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எக்ஸ் மைனஸ் ஒன்பதுன்னு வருமா? இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இரண்டு டிவைட் பை, இப்போ கீழே இருக்கிறது நமக்கு எப்படி இருக்குது? காரணி மெத்தடில் தான் இருக்குது. இப்போ காரணிப்படுத்திக்கலாமா? இப்போ ஒன்று இன்ட்டு நாலு நாலு, இங்கே மைனஸ் நாலு இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? மைனஸ் நாலு. பெருக்குனா நாலு வரணும், கூட்டினோ கழிச்சாலும் அதே சேம் மைனஸ் நாலு வரணும். இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ரெண்டு ரெண்டையும் பெருக்குனா நாலு, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது என்னாகும்? மைனஸ் நாலு வந்துருமா? இது எடுத்து எழுதும் போது எக்ஸ் மைனஸ் இரண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் இரண்டுன்னு வருமா? இப்போ பெருக்கில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ரெண்டுக்கும் வகுத்தில் இருக்கிற எக்ஸ் மைனஸ் ரெண்டுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆயிடுச்சுன்னா இது என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஒன்பது டிவைட் பை எக்ஸ் மைனஸ் இரண்டு. சரிங்களா? அடுத்து தேர்ட் சப்டிவிஷன். தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் என்ன? ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எண்பத்தி ஒன்று x divided by x cube plus எட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது எக்ஸ். சரிங்களா? இப்போது இந்த டைம் நமக்கு காரணிப்படுத்த முடியாது, ஏன்னா நமக்கு மாறிலி உறுப்பு கொடுக்கல. அப்போ என்ன பண்ணலாம்? காமன் இதுலேருந்து என்ன வெளியே எடுக்க முடியும்னு பார்க்கலாமா? ஒன்பது எண்பத்தி ஒன்று ரெண்டுமே ஒன்பதால் வந்து வகுப்படும். ஒன்பது வெளியே எடுத்துடலாமா? அடுத்து இங்கே எக்ஸுக்கும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஒன்பது எக்ஸை வெளியே எடுத்துடலாம். உள்ள என்ன இருக்கும்? ஒரு எக்ஸ் மட்டும் இருக்கும். ஒன்பது into x into x x square plus இப்போ எண்பத்தி ஒன்றா? இப்போ ஒன்பது கூட என்ன பண்ணால் எண்பத்தி ஒன்று வரும்? ஒன்பது. ஒன்பது இன்ட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்று, இந்த எக்ஸ் அப்படியே வந்துடும். சரிங்களா? டிவைட் பை இது நமக்கு காரணி மெத்தடில் இருக்குது. இப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்பது பெருக்கிறதுக்கு முன்னாடி இங்கே காமனாக எக்ஸ் இருக்கா, வெளியே எடுத்துடலாமா? எக்ஸ் வெளியே பொதுவாக வெளியே எடுத்துகிட்டா உள்ள என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? ப்ளஸ்ஸு எட்டு எக்ஸ்னு வரும், மைனஸ் ஒன்பது. எப்படின்னா x square into x x cube, எட்டு எக்ஸ் இன்ட்டு எக்ஸு எட்டு எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் ஒன்பது இன்ட்டு எக்ஸு மைனஸ் ஒன்பது இன்ட்டு எக்ஸ் அப்படி வந்துடும். சரிங்களா? ஈக்குவல் இப்போ ஒன்பது into x into x plus ஒன்பது டிவைட் பை எக்ஸ் இன்ட்டு போய் காரணத்தில் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்பது சரி நமக்கு என்ன வரும்? மைனஸ் ஒன்பது தான், எட்டு. இப்போ என்ன ஆகும்? பெருக்குனா நமக்கு மைனஸ் ஒன்பது வரணும், கூட்டினால கழிச்சு எட்டு வரணும். ஒவ்வொரு ஒன்பது ஒன்பது போட்டுக்கலாமா? ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது, ஆனால் இங்கே ஒன்பதுக்கு மைனஸ் இருக்குது, இங்கே எட்டும் ப்ளஸில் இருக்குது. அப்போ என்ன ஆகும்? சிறிய எண்ணுக்கு மைனஸ் போட்டுக்கலாம். ஒன்றுக்கு மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்பது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு ஒன்பது ஒன்பது, மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்பது கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் எட்டு. அவங்க என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது. இங்கே முன்னே எந்த மதிப்பும் இல்லை, மதிப்பு இருந்ததுன்னா வகுத்து போட்டுக்கோங்க, மதிப்பு இல்லைன்னா அப்படியே எடுத்து நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ என்ன கேன்சல் ஆகுன்னு பார்க்கலாமா? இங்கே ஒரு எக்ஸ் இருக்கா, பெருக்கல் இருக்கிற எக்ஸுக்கும் வகுத்துல இருக்கிற எக்ஸுக்கும் கேன்சல் ஆயிருமா? இல்லை அங்கே இப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது, இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒன்பது ரெண்டு கேன்சல் ஆயிருமா? மீதி நமக்கு என்ன வரும்? ஒன்பது டிவைடட் பை எக்ஸ் மைனஸ் ஒன்று. சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஃபோர்த் சப்டிவிஷன்.
ஃபோர்த் டிவிஷன் கொஷின் கொடுத்துருக்காங்க. P square minus three P minus forty divided by two P cube minus இருபத்தி நாலு பி ஸ்கொயர் ப்ளஸ் அறுபத்தி நாலு பி கொடுத்துருக்காங்களா? பாருங்கள், கொஷினை கொடுத்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. மேலே இருக்கிறது காரணி மெத்தடில் இருக்குது. எக்ஸுக்கு பதிலாக பி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். இப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் நாற்பது மைனஸ் நாற்பது வருமா? அடுத்து மைனஸ் மூணு இருக்குது. இப்போ மைனஸ் மைனஸ் மூணு. இப்போ பெருக்குனா நமக்கு மைனஸ் நாற்பது வரணும், கூட்டினா கழிச்சா மைனஸ் ஒன்று மூணு வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? எட்டு அஞ்சு நாற்பதா மைனஸ் இருக்குது. அப்போ எட்டுக்கு மைனஸ் பண்ணிக்கலாம். மைனஸ் எட்டு இன்ட்டு ப்ளஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எட்டு எட்டு அஞ்சு நாற்பது, மைனஸ் எட்டு ப்ளஸ் அஞ்சு கழிச்சு என்ன வரும்? மைனஸ் மூணா. இப்போ என்ன பேருங்கிற குறி மைனஸ். இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? அங்கே பிக்கு மட்டும் எதுவுமே இல்லை. இப்போ இங்கே என்ன வரும்? பி மைனஸ் எட்டு இன்ட்டு பி ப்ளஸ் அஞ்சு டிவைடட் பை இது காரணி மெத்தடில் இருக்குது. ஆனால் காரணிப்படுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? அதாவது காமன் என்ன இருக்குன்னு நம்ம வெளியே எடுத்துடலாமா? எல்லாத்துக்கும் காமனாக பி இருக்குது. அப்போ பியை வெளியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு உள்ள என்ன வரும்? பி மூணு பியில் ஒரு பி வெளியே எடுத்துட்டோம். இப்போ ரெண்டு மைனஸ் இருபத்தி நாலு பி ஸ்கொயராக பி ஸ்கொயர் ஒரு பி கழிச்சிட்டோம்னா ஒரு பி மட்டும் இருக்கும். இப்போ இருபத்தி நாலு பி ப்ளஸ் இங்கே ஒரு அறுபத்தி நாலு மட்டும்தான் வரும். பி நம்ம வெளியே எடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ இதை காரணிப்படுத்தலாமா? மேலே இருக்கிற பி மைனஸ் எட்டு இன்ட்டு பி ப்ளஸ் அஞ்சு இப்படி எடுத்து எழுதிக்கலாம். இப்போது பி மட்டும் வெளியே வெளியே எடுத்தோம். இங்கே ரெண்டு இருக்குது, இங்கே இருபத்தி நாலு இருக்குது, இங்கே அறுபத்தி நாலு இருக்குது. இது ரெண்டுலேயுமே மூணுலேயும் நமக்கு என்ன இருக்குது? ரெண்டு காமனாக இருக்கா? அப்போ அந்த ரெண்டையும் வெளியே எடுத்துடலாமா? எடுத்து என்ன வரும்? டூ பி இன்ட்டு என்ன வரும்? பி ஸ்கொயர் மட்டும் வரும். மைனஸ் இருபத்தி நாலில் எத்தனை ரெண்டு இருக்குது? பன்னிரெண்டு ரெண்டு இருக்குது. அப்போ பன்னிரெண்டு பி ப்ளஸ் அறுபத்தி நாலு எத்தனை ரெண்டு இருக்குது? முப்பத்தி ரெண்டு ரெண்டு இருக்குது. பெருக்கும்போது two P into into P square three P sorry two P cube minus ரெண்டு இன்ட்டு பன்னெண்டு இருபத்தி நாலு P into P P square. அடுத்து ரெண்டு பி இன்ட்டு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு பி. இதில் இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் டேரெக்டாக இது எடுத்து எழுதிக்கிறதுனாலும் எழுதிக்கலாம். சரிங்களா? ஈக்குவல் பி மைனஸ் எட்டு இன்ட்டு பி ப்ளஸ் ஐந்து டிவைட் பை ரெண்டு பி. காரணிப்படுத்தும் போது ஒன்று இன்ட்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டா எனக்கு மைனஸ் பன்னிரெண்டு. அப்போ இருக்குன்னா முப்பத்தி ரெண்டு வரணும், கூட்டினால கழிச்சாலும் பன்னிரெண்டு வரணும். இப்போ என்ன பண்ணலாம்? எட்டுனா முப்பத்தி ரெண்டா? இப்போ எட்டுனா முப்பத்தி ரெண்டு கூட்டினா பன்னெண்டு. ஆனால் அங்கே மைனஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டுத்துக்கு மைனஸ் போட்டுக்கலாமா? மைனஸ் எட்டு இன்ட்டு மைனஸ் நாலு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு எட்டு இன்ட்டு நாலு முப்பத்தி ரெண்டு மைனஸ் எட்டு மைனஸ் நாலு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் பன்னெண்டு வந்துச்சா? எடுத்து எழுதும் போது பி மைனஸ் எட்டு இன்ட்டு பி மைனஸ் நாலு. உங்கள் முன்னாடி ஏதாவது நம்பர் இருந்துச்சுன்னா வகுத்து எழுதிக்கோங்க, இல்லை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ என்ன கேன்சல்னு பார்க்கலாமா?
இங்கேயும் பி மைனஸ் எட்டு இருக்குது, இங்கேயும் பி மைனஸ் எட்டு இருக்குது. ரெண்டு கேன்சல் ஆயிருமா? வேறு எதுவும் கேன்சல் ஆகாது. மீதிக்கிறது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். என்ன வரும்? பி ப்ளஸ் ஐந்து டிவைட் பை ரெண்டு பி இன்ட்டு பி மைனஸ் நாலு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.